உடல் நலத்திற்கு ஆரோக்கியம் தரக்கூடிய பூண்டு கஞ்சி செய்வது எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கஞ்சி வந்து வயிற்று புண்களையும் ஆற்றக்கூடியது. அதுக்கு ஒரு டம்ளர் பச்சரிசி, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிடலாம். வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா மூணு டம்ளர் தண்ணி, ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு அஞ்சு விசில் வர வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அரை முறி தேங்காய் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்மளுடைய பச்சரிசி பூண்டு எல்லாமே நல்லா வெந்திருக்கும். நம்ம மூணு டம்ளர் தண்ணி வச்சுருக்கிறது வந்து கரெக்டான அளவு. இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இப்போ கரண்டியை வச்சு கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு மசிச்சு எடுத்துக்கிடணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் அதையும் இது கூட ஊற்றிக்கிடலாம். தேங்காய் பால் ஊற்றும் போது நான் ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணலை. நல்லா தேங்காய் பால் ஊற்றி கிண்டி விட்டதுக்கு அப்புறமா ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சுவையான பூண்டு கஞ்சி ரெடி ஆகிட்டு. இந்த பூண்டு கஞ்சியோட கொத்தமல்லி துவையல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள்.